மீனம் ராசி அன்பர்களே, இந்த 2024ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடம் என்கின்ற தனம், குடும்பம், வாக்கு சம்பந்தப்பட்ட அந்த இடத்துல போய் அமர்ந்திருக்கார். அப்போ உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே குடும்பம் சார்ந்த விஷயம், தனத்தை எப்படி பெருக்குவது, தொழிலை எப்படி விரிவுபடுத்துவது என்கின்ற எண்ணங்கள், செயல்கள் தான் அதிகமாக உங்கள் மாதம் இருக்கும். ஆனால் உங்கள் ராசிலேயே ராகு உட்கார்ந்திருக்கார். அந்த ராகுங்கிறது பிரம்மாண்டத்துக்கு காரகன் அல்லவா? அப்போ பிரம்மாண்டமான ஒரு ஆசையை வளர்க்கக்கூடிய அமைப்பில் இருந்துரும். அப்போ அளவுக்கு அதிகமான ஆசை அப்படிங்கிறதுக்குள்ள நீங்கள் போகக்கூடாது. ஏன்னா ராகுங்கிறது ஒரு சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகம், உங்களுடைய தலையிலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்களுடைய செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே என்னாகும், பாம்பு மாதிரி ஒரே மாதிரி இருக்காது, ஒரு மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்போ எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், எந்த ஒரு புதிய விஷயங்கள் நீங்கள் ஆரம்பித்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செயல்படுவது தான் சிறப்பு அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் இடத்துல, அதாவது உங்களுடைய தனஸ்தானத்தில் குரு பகவான், உங்கள் ராசிநாதன் உட்கார்ந்திருக்கார். தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்திலேயே அமர்ந்திருப்பதும், அந்த தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு, அப்போ அந்த குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதாவது 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாயும் 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானும் பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல வருமானத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பு, தன லாபங்களை தரக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் சுப காரியங்களை செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக ஏற்படுத்தும். அந்த செவ்வாயாக இருக்கிறனால சகோதர சகோதரிகள், உங்க குடும்பம் சார்ந்த உறுப்பினர்களுக்கு சுப காரியங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. என சனி பகவான் 12ல் இருக்கார், 11க்குரியவன் 12ல் இருக்கார். அப்போ நிறைய செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். அப்போ சுப காரியங்கள், சுப செலவுகளை செய்து கொள்வது தான் உங்களுக்கு நல்லதுங்கிறதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் 10ஆம் இடத்தில் குருவின் பார்வையோட, உங்க ராசி அதிபதியினுடைய பார்வையோடு இருப்பது ஒரு நல்ல தைரியத்தையும் வீரியத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பு.
நண்பர்களால் அனுகூலங்கள், ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அந்த இரண்டாம் அதிபதியும் அந்த மூன்றாம் அதிபதியும் இணைவு பெற்று இருக்கின்ற காரணத்தால தகவல் தொடர்பு துறையின் மூலமாக நல்ல வருமானங்கள் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. யூடியூப் சார்ந்த விஷயங்கள் மூலமாகவும் அல்லது கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இந்த மாதிரியான துறையில் இருக்கின்றவர்களும் சரி, கம்யூனிகேஷன் நெட்வொர்க் சார்ந்த துறையில் இருக்கிறவர்களுக்கும் கூடுதல் வருமானத்தையும் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பில் இந்த மாதம் இருக்கிறது. அதே சமயத்தில் அந்த சுக்கிரன் 10ஆம் இடத்திலிருந்து குருவின் பார்வையோடு இருக்கிறதுனால பெரிய மனிதர்களினுடைய துணையோடு உங்களுக்கு அனுகூல வாய்ப்புகள், பெரியோர்களினுடைய ஆசீர்வாதங்கள், கலைத்துறையில் இருக்கின்ற இந்த மீனம் ராசி என்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதன் மூலமாக பெயரையும் புகழையும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புள்ள ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறது. செவ்வாய் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், அதாவது செவ்வாய்ங்கிறது யாரு? விளையாட்டுத்துறை. அதாவது விளையாட்டுத்துறையில் இருக்கின்ற இந்த மீனராசி என்பவர்களுக்கு ஜொலிக்கக்கூடிய அமைப்பிலும், அதே சமயத்தில் மருத்துவத்துறைக்கு இருக்கின்ற இந்த மீனராசி என்பவர்கள் பெயரை புகழை தரக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த மாதம் நிச்சயமாக ஏற்படுத்தும். நான்காம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் அதை ஆறாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கிறதுனால நிலம் வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் இந்த மாதம் இருக்கிறது. அதே சமயத்தில் கடன் கிடைக்குமா அப்படின்னா கடன் கிடைக்கும். கடன் மூலமாக நீங்கள் ஒரு வீடு வாங்குறது, ஒரு இடத்தை வாங்கக்கூடிய அமைப்புகள், அல்லது பழைய வண்டி வாகனங்களை விற்றுவிட்டு ஒரு புதிய வண்டி வாகனங்கள், உங்கள் மனதுக்கு பிடித்த வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு அமோகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூரியனும் புதனும் இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அரசு சார்ந்த துறையில் இருக்கின்ற மீனராசி என்பவர்கள் அரசியல்வாதிகளாக இருப்பவர்களுக்கும் ஒரு நல்ல அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அரசாங்க எக்ஸாம் எழுதி கொண்டிருந்தவர்களுக்கும் சரி, அல்லது அரசு துறையில் ஒரு இடமாற்றம் அல்ல ஒரு ப்ரமோஷன் என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கும் இது இந்த மாதம் ஒரு நல்ல பயனுள்ள மாதமாக உங்களுக்கு அமைகிறது அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் குழந்தைகளினுடைய நலன் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்குமானா குழந்தைகள் சிறப்பாக வளரக்கூடிய அமைப்புகள், இன்னாரது குழந்தை என்று பெயரேற்றக்கூடிய அமைப்பும், அந்த குழந்தைகள் புதிய புதிய தொழில்நுட்பங்களை, அதாவது ஒரு வேலையில் இருக்கிறாங்கன்னா அடிஷ்னலாக படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு ஏற்படுகிறது. அப்போ இதுவரைக்கும் ஒரு குழந்தையினால் ஏதாவது ஒரு விரயத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தது, தன்னுடைய பேச்சை கேட்காமல் இருக்கிறார்கள் அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டிருந்த அவர்களுக்கெல்லாமே குழந்தையின் மூலமாக அனுகூல மேன்மைகள் தரக்கூடிய அமைப்பும், அந்த குருவினுடைய பார்வை 6ஆம் இடத்தில் பதிகின்ற காரணத்தால், அதாவது உங்கள் ராசி அதிபதி தன காரகன் 6ஆம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தால் வேலையை விட்டு வேலையை திடீர்னு இழந்தவர்களுக்கும் இந்த மாதத்தில் நிச்சயமாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது. ஏன்னா 6ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரியன் இந்த 13ஆம் தேதி பிப்ரவரி 13ஆம் தேதி அந்த 6ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அந்த நிகழ்வு இருக்கின்ற காரணத்தால் நிச்சயமாக வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதிகார வேலைக்கு செல்கின்றவர்களுக்கு அதிகாரத்துடன் கூடிய அமைப்பும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. மருத்துவ துறையில் இருக்கின்றவர்களுக்கு அதில் பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், தந்தையினுடைய தொழிலை எடுத்து நடத்துபவர்களுக்கும் கூடுதல் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கு. 7ஆம் இடத்தில் கேது உட்கார்ந்திருக்கார். அப்போ 7ஆம் இடத்தில் கேது இருக்கிறதுனால குடும்பத்தை கெடுத்து விடுமோ என்கின்ற ஐயப்பாடு ஏற்படுத்தும். ஆனால் அப்படி கிடையாது. அந்த புதன் வீட்டில் இருக்கின்ற கேது நல்லதை செய்தும் நல்ல ஞானோதயத்தை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருந்தவர்கள் கூட ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய தன்மையும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஆனால் ஏழில் கேது இருக்கின்ற காரணத்தால் கூட்டு தொழில் இருக்கின்றவர்கள் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக அனுகூலமாக இருந்து கொள்வது நல்லது அப்படிங்கிறத சொல்கிறேன். 8ஆம் இடத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த குருவினுடைய பார்வை இருக்குல்லவா, அப்போ ஒரு வேலை பளு இருக்குது, அட ஒரு மாதிரியான வேலை, 1 மணி நேரம் செய்ய வேண்டிய வேலை 2 மணி நேரம் ஆகிறது, கூடுதல் பளு இருக்கிறதே என்று நினைத்து கொண்டிருந்த இந்த மீனராசி என்பர்கள் இந்த மாதம், அதாவது இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம், சுக்கிரனுடைய பெயர்ச்சி எப்போ ஏற்படுதுன்னா இந்த பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி அந்த சுக்கிரன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் போகிறார் அல்லவா, அப்போ 8க்குரியவன் 11ல் போகும்போது திடீர் அதிர்ஷ்டத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தும். எந்த மாதிரியான திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு ஷேர் மார்க்கெட்டில் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தும். அல்லது பணத்தை கொடுத்து ரொம்ப நாளாக கொடுத்து வராத பணம் திடீரென்று வரக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். 9ஆம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால், அதாவது தனக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிறதுனால பாக்கியங்கள் பெருகக்கூடிய அமைப்பு, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு திடீரென்று குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீரென்று திருமணம் நடக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். ஏன்னா கேது 7ஆம் இடத்தில் இருந்தாலும் சின்ன சின்ன தடைகளை கொடுத்தாலும் நிச்சயமாக திருமண வாய்ப்புகளையும் ஒரு நல்ல தசாபுத்தி உங்களுக்கு நடக்கும்போது திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த 10, 11ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கின்ற காரணத்தால் தொழிலில் மாற்றங்களை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த மாற்றமாக இருந்தாலும் அந்த மாற்றங்களை ஏற்பது உங்களுக்கு கூடுதல் சிறப்பை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கும், ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய தன்மை. வேலையே இல்லையே 2-3 மாதங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு என 11ஆம் இடத்தில் சூரியனும் புதனும் இணைந்து புதன் ஆதித்ய யோகமாகவும் செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து பிருகுமங்கல யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டத்தில் நிச்சயமாக வேலையில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்கு. 11ஆம் அதிபதி 12இல் இருக்கிறனால விரயத்தை ஏற்படுத்தும். அந்த விரயத்தை சுப விரயங்களாக செய்து கொள்வது புத்திசாலித்தனம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொண்டால் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்தில் கேது இருக்கின்ற காரணத்தால் யாருக்கெல்லாம் இந்த திருமணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு தொந்தரவு இருக்கிறதோ, ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அன்னோனியம் இல்லை என்று நினைக்கிறீர்களோ, அல்லது கூட்டுத் தொழிலில் ஏதாவது ஒரு பிரச்சனை நினைக்கிறீர்களோ, ஒவ்வொரு நாளும் அந்த விநாயகமூர்த்தி வழிபட்டு செல்லும் போது நிச்சயமாக இதில் இருக்கக்கூடிய அத்தனை குழப்பத்திலிருந்து விடுதலை கிடைக்கும் என்பது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த மாதத்துக்குரிய இந்த ராசி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பல கோடி மக்களுக்குண்டான ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகம், சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எத்தனை டிகிரியில் உட்கார்ந்திருக்கார், இப்போ தசா புத்தி அந்தரம் சூட்சமம் இதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2024 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை என்னுடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நான் சொந்த தொழிலை செய்யலாம், எந்த படிப்பு படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, எப்போதான் எனக்கு திருமணம் ஆகும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்ட முடியும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் பார்க்கணும், எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
மீண்டும் இன்னொரு பதிவில் ஒரு நல்ல விஷயத்தோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.